Happy new year எல்லாருக்கும். ஏன்னா இந்த வீடியோ வந்து நியூ இயர் 31st night சர்வீஸ்லாம் முடிச்சுட்டு காலையில் வந்து மீன் மார்க்கெட்டுக்கு அப்படியே கிளம்பியாச்சு. அந்த vlog video தான் பார்க்க போகிறீங்க நீங்கள். என்னோடய பர்த்டேவும் Jan 1 தான். அதோட பர்த்டே கிஃப்டாக வந்து இந்த வருஷம் உனக்கு என்ன வேணாலும் கேளு அப்படின்னு சொன்னார். ஆனால் நான் என்ன கேட்டேன், எனக்கு மீன் தான் வேணும்னு சொல்லிட்டு காலையில் வந்து மீன் கடைக்கு வந்து கூப்பிட்டு போயிருந்தோம். கொஞ்சம் ஃபேமிலியாக வந்து போயிருந்தோம், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக வந்து போயிருந்தோம். ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது எனக்கு. அன்றைக்கி வந்து மீன் ரேட்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஓகே வாங்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ரொம்பவும் அதிகம்னு சொல்ல மாட்டேன், ரொம்பவும் கம்மின்னு சொல்ல மாட்டேன், வாங்கலாம். இறாலாம் பார்த்தீங்கன்னா 250லேருந்து ஒரு 400க்குள்ளே இருந்தது. இந்த காரப்பொடி வந்து வாங்கியிருந்தேன். 200 ரூவா இந்த மீன் வந்து ஒரு கிலோன்னு கொடுத்துருந்தாங்க. அதுவுமே வந்து நல்லா தான் இருந்தது, தாராளமாக வாங்கலாம். அன்றைக்கி வந்து ஒரு 1500 ரூவா கிட்ட மீனுக்கு வந்து நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 to 5 days வந்து நல்லாவே திருப்தியாக வந்து சாப்பிட முடிஞ்சுது. வானகரம் மீன் மார்க்கெட் பற்றி என்னோடய ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, நம்ம ரொம்ப கம்மியான டைமில் போயிட்டு வரணும் அப்படின்னா ஸோ நம்ம அங்கே போயிட்டு வரலாம். அதை விட கொஞ்சம் கம்மியாக போகணுன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து சைதாப்பேட் மார்க்கெட் இருக்குது. அதை கம்பேர் பண்ணும்போது இங்கே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த பெரிய ஷீலா மீனை வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நாங்கள் வந்து காலையில் ஒரு 5:30 அந்த மாதிரி டைமுக்குலாம் நாங்கள் அங்கே இருந்தோம். இது வந்து 220 ரூபான்னு சொல்லிட்டு விற்றுருந்தாங்க. நான் வந்து ஒரு 1.5 கிலோ பக்கம் வந்து வாங்கியிருந்தேன். காசிமேட் மீன் மார்க்கெட் போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அதுக்காக நிறைய பிளான் பண்ணுறோம், ஆனால் வந்து போக முடியாத மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் வந்துகிட்டே இருக்குது. பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து ப்ரான் வாங்கியிருந்தேன், 400 ரூவா கொடுத்து வாங்கியிருந்தேன். ஆனால் நான் ஃபீல் பண்ணது என்னென்னா, குட்டி இறால இருக்கிற டேஸ்ட் பெரிய இறால இல்லையோ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தேன். இதுக்கு நம்ம அது 2 கிலோ வாங்கியிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரியும் தோணுச்சு. ஸோ தெரியல, என்னோட ஒப்பீனியன் அது. உங்களுக்கு அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லுங்கள். சின்ன இறால தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து மீன் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, குமார் அங்கிள் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அவங்க எல்லாருக்குமே நன்றி. 2026லேயாவது நான் நினச்ச இடத்துக்கு போகணுன்னு ஆசைப்பட்றேன். அதுக்கான உழைப்பை நான் கொடுக்குறேன். நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களோட ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் சொரா வாங்கியிருந்தோம். சொரா வந்து 180 ருபீஸ் சொல்லிட்டு சேல் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து நாங்கள் புட்டு வாங்கி செஞ்சு சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. அவங்க வந்து மீன் க்ளீன் பண்ணுறதுக்குள்ள நான் ஒரு பக்கம் நின்று எறா க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்படி தான் வந்து என்னோடய பர்த்டே ப்ளஸ் வந்து கிஃப்ட்டு, பர்த்டே கிஃப்ட் வந்து ப்ரான் மீனோட வந்து இந்த கொண்டாட்டம் போச்சு. நல்லதே நடக்கட்டும். 2026 எல்லாருக்கும் சந்தோஷமும் ஹாப்பினஸுமே வந்து நிறைய கிடைக்க என்னோட மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஹாப்பியாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வினோதா. பாய், டாட்டா. ஸோ பாருங்கள் எவ்வளோ பெரிய ப்ரான் சொல்லிட்டு பார்க்குறீங்களா? ஸோ அங்கேயே க்ளீன் பண்ணிவிட்டு நான் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன்.